அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக சாக்காக தான் இருக்கும். நான் கூட இப்போ தான் நினச்சேன், ஜான் ரவி தெரிஞ்ச மிகப்பெரிய புள்ளி, சித்தாந்தம் கொள்கைன்னு இருக்கிற ஆள், அவர் தலைமை கட்சியை விட்டு தூக்கிருச்சு. நான் கூட தப்புன்னு நினச்சேன், இப்போ தான் புரியுது ஏன் தூக்கிருச்சு அப்படின்னு. ஜான் ரவி ஒரு முக்கிய புள்ளிட்ட தன்னுடைய ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கேமராவை நம்பி கொடுத்துருக்குறாரு. ரொம்ப நாள் ஆயிருச்சு, திருப்பி கொடுக்க கூட இல்லை. சரி கால் பண்ணி அவரும் கேட்கவும் இல்லை. சரி பெரிய மனுஷனாச்சே கேட்கக்கூடாதே அப்படின்னு கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருக்காப்புல, திருப்பி கொடுத்துருவாருன்னு. மறுபடியும் ஒரு சரி என்னடா ஃபோனும் வரல ஒன்றும் வரலன்ட்டு அண்ணன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு. கேமராவை கொடுக்குற மாதிரி தெரியல, ஃபோனை எடுக்கிற மாதிரி தெரியல. சரி அண்ணன் என்னடா நம்ம ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேக்காருன்ட்டு அவருக்கு தெரிஞ்சவரை வச்சு ஃபோன் பண்ண சொல்லி கேட்டு பார்த்தா, என் வீட்டில் இருந்த உதவியாளர் என் கேமராவை தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு கதை சொல்லிட்டாரு. சரி உதவியாளர் நம்பர் தான் நம்மகிட்ட இருக்கே அப்படின்ட்டு உதவியாளர் நம்பருக்கு ஃபோன் அடிச்சு கேட்டா, ஐயோ சத்தியமாக எனக்கும் சம்மந்தமே இல்லையே, நான் எங்கே எடுத்தேன் அப்படின்னு உடனே சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, அவர் இவனை பேசவே விடலை. நீ தானடா தூக்குன கேமராவை, இருடா அவன் மேலே திருட்டு பட்டம் கட்டுறேன் பாருடா அப்படின்னு டக்குன்னு அவனை பேச விடாம வாயை அடிச்சு ஃபோனை கட் பண்ணிட்டாப்புல. சரி அந்த கேமரா எங்கே இருக்குது அப்படின்னா தெரிஞ்ச ஸ்டூடியோவில் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச அந்த ஸ்டூடியோ கால் பண்ணால், கேமரா எங்கே இருக்கு, யாருமே எடுக்கல, என்ன சொல்கிறீங்க, அப்படி எதுவுமே இல்லையே அப்படின்ட்டாங்கப்புல. வசமாக மாட்டிட்டார் அவர். நான் வசமாக மாட்டிக்கிட்டாரு. நல்லதுக்கு சொல்கிறேன், வாங்கின கேமரா திருப்பி கொடுத்துட்டாருன்னா அவர் மரியாதை இதோட காப்பாற்றப்படும். இல்லை அப்படின்னா அப்புறம் இவரா அப்படின்ட்டு யாரும் கோச்சிக்கூடாது. உண்மையிலே ஒருத்தனை தூக்குது அப்படின்னா, ஒரு தலைமை தூக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒழுக்கமற்றவனா தான் இருப்பேன். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கேமராவுக்கு அல்பாசப்பட்டு திருப்பி தரலையே, இவற்றெல்லாம் நம்பி ஏதாவது பொறுப்பை கொடுத்தா அவ்வளோதான் சாமி, மொத்தத்தையும் கொள்ளடிச்சு போயிடுவாங்க. முழிச்சுக்கோங்க, சுதாரிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.